பொதுமக்களுக்கு ஒரு அற்புதமான செய்தி என்னன்னா, சமீபத்தில் வந்து தமிழ்நாடு அரசு வந்து வீட்டு வசதித்துறை ஒரு அரசாணை வெளியிடப்பட்டிருக்கு. அந்த அரசாணையில வந்து தனிமனை அனுமதி கோருவதற்கும் இல்லை வந்து அனுமதியற்ற மனைப்பிரிவில் அமையும் மனைப்பிரிவை அனுமதி கோருவதற்கும் ஒரு அரசாணை வெளியிடப்பட்டிருக்கு. அந்த அரசாணையில் என்ன சொல்லியிருக்குன்னா, 20/10/2016க்கு முன்னர் அந்த அனுமதியற்ற மனைப்பிரிவில் ஒரு மனையாவது விற்பனை செய்யப்பட்டிருந்தால் நீங்க தாராளமா இந்த அரசாணையின் மூலம் நீங்க வந்து இணையதளத்துல வந்து 500 ரூபா பணத்தை கட்டி நீங்க வந்து வரன்முறைப்படுத்திக் கொள்ளலாம். அல்லது 20/10/2016க்கு முன்னாடி அந்த அனுமதியற்ற மனைப்பிரிவுல நீங்க ஒரு பிளாட்டை வாங்கி அதை வந்து இப்போ நீங்க வீடு கட்டணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து அதுக்கு ஒரு வந்து அப்ரூவல் வேணும். அப்ப தனிமனை அங்கீகாரம் அதுக்கு பேரு. அந்த தனிமனை அங்கீகாரத்தை இணையதளத்துல வந்து நீங்க பதிவேற்றம் செஞ்சு அந்த 500 ரூபா ஸ்லிப்பு அதை வந்து கட்டி நீங்கள் வந்து அனுமதி கோரலாம். இது இந்த விஷயம் வந்து எத்தனை நாளைக்கு வந்து இந்த கால அவகாசம் நீடிக்கப்பட்டுள்ளது அப்படின்னா 30/6/2026 வரையில அரசாணையில தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கால அவகாசம் நீடிப்பு செய்து 30/6/2026 வரையில கால அவகாசம் நீடிக்கப்பட்டுள்ளது. கடந்த 15/5/2025 அன்றைய தேதியில் அரசாணை எண் 70 என்ற பெயரில் தமிழ்நாடு அரசு வந்து அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அந்த அரசாணையில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ள விவரங்கள். மேலும் பொதுமக்களுக்காக இந்த அற்புதமான ஒரு அரசாணையை வெளியிடுவதற்கு உறுதுணையாக அமைந்த மரியாதைக்குரிய இயக்குனர் நகர் ஊரமைப்பு இயக்ககம் அவர்களுக்கும், ஏன்னா அவருக்கு தான் இன்னைக்கு வந்து பொதுமக்கள்கிட்ட இருந்து என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து இடர்பாடுகள், அவங்க எவ்வளவு சிரமப்படுறாங்கிறது ஃபுல்லாவே அவருடைய நாலேஜுக்கு தான் தெரியும், அவருடைய கவனத்துக்கு தான் ஒவ்வொன்றும் தெரியும். ஸோ அவர் இதை சம்பந்தமா கடந்த 2 வருஷமா வந்து இது நிறைய விஷயங்கள் வந்து நிலுவையில் வைக்கப்பட்டிருக்கு. நிறையா பொதுமக்கள் வந்து இந்த தனிமனை அங்கீகாரமோ இல்லை அனுமதியற்ற மனைப்பிரிவு அங்கீகாரமோ பெறாம வந்து ரொம்ப வந்து அவதிக்குள்ளாகிறாங்க அப்படிங்கிற நிலையை தெரிஞ்சுக்கிட்டு அவருடைய சீரிய முயற்சியில் மரியாதைக்குரிய அரசு செயலர் வீட்டு வசதித்துறை அவர்களாலும் மாண்புமிகு அமைச்சர் வீட்டு வசதித்துறை எல்லாருடைய கூட்டு முயற்சியில தமிழ்நாடு அரசு அரசாணை 70 என்ற அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் வந்து இந்த வாய்ப்பை வந்து முறையா பயன்படுத்தி தங்களுடைய தனிமனை அங்கீகாரத்தையும் அனுமதியற்ற மனைப்பிரிவில் அமையும் அந்த அன்சோல்டு பிளாட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது வந்து விற்பனை செய்யாத மனைகளை வந்து வரன்முறைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் நிலம் உங்கள் அனுமதி.